அம்மா சாந்தி, இந்த அமுதா பொண்ணு எங்க தான் போறா, எங்க தான் வர்றா?
அப்பா எங்க தான் போற, எங்க தான் வர, நீ என்ன கேட்டா? நீ குடுக்குற செல்லண்டா ஊர் ஊரா சுத்திட்டு வருது, என் பேச்ச கேக்குது.
ஏன் பெத்து பெத்து உன்னை தான் கேட்கணும். அட என்னடா இது? ஏ என்ன?
ஆடக்குதா எங்கடா நீ குடுக்குற
ஆ
அம்மா தாத்தா, தாத்தா அமருங்க.
செல்லண்டா என்ன வந்து கேக்குற? அத வரா பாரு.
ராஜா, ஆ
அம்மா, உங்களுடைய ஆசை பேத்தி, அன்பான பேத்தி, அக்கறையான பேத்தி, என்னை வளர்த்து ஆளாக்கி என்னுடைய தாத்தாவே இந்த அமுதாவின் வாழ்த்துக்கள் வணங்குகின்றேன்.
ம் பேத்தி, ஆ எப்படிலாம் வாழ நினைக்கிறியோ அப்படிலாம் வாழுமா நீ. உன் ஜெய்வு இருந்தா ஏஞ்சர் ராஜா.
ஏய் எங்கடி போயிருந்த?
ஏய் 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 இருவா, ஏய் ஏய் இருவா.
எங்க போயிருந்த? எங்க போயிருந்த?
ஏய் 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 யார் ராஜா?
ஐயோ பாருங்க தாத்தா, ஐயோ பாருங்க தாத்தா,
ஏய் ஏய்
ஆம்பளை பசங்க எங்க சுத்துற?
ஏய் அட யார் ராஜா?
வீட்டுக்கு யார் தெரியும்?
போமா அப்படியா?
தாத்தா பாருங்க தாத்தா,
யாருக்கு தெரியுது? யாருக்கு தெரியுது?
யானி பாய் முட்டா தாத்தா தாத்தா நீ தான் கலக்குற தாத்தா தாத்தா கலக்குற என் நேரமும் தாத்தா தா.
தாத்தா அடிச்சுக்காதீங்க, அடிச்சுக்காதீங்க தாத்தா.
ஐயோ அடி பாவி, உன்னாலே தானே இவருக்கு பிபி ஓவர் ஆயிடுச்சு. ஐயோ தண்ணியா தடி பாவி, உன்னாலே அடிச்சு அடிச்சு மயக்க போட்டு வீண்டாரு எங்க அப்பா. ஐயோ பிபி வேற அவனுக்கு ஜாஸ்திக்கு தடி பாவி, தடி சீக்கிரம்.
என்னுடைய தாத்தாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அப்பவே சொன்ன தட்டு எடுத்து தலையில அடிச்சுக்காதீங்க, நீ எழுந்திருக்க தாத்தா.
ஐயோ அப்பா ஏந்திருப்பா.
ஏப்பி ஏப்பி ரமேஷே,
ஐயோ ஐயோ
நான் எங்க இருக்கிறேன்?
பாரு,
நீங்களா யாரு?
தாத்தா, நான் உங்களுடைய பேத்தி.
பாய் முண்டா தாத்தா தாத்தா தாண்டி என் தாக்கா இருக்கிறேன். உன்னால் தான் எடுத்து தட்டு தலைமையில அடிச்சுட்டு மயக்கம் வந்துச்சு.
அம்மா கோவப்பட்டாக்கா நான் என்ன செய்ய முடியும்?
உனக்கு தான் பிபிக்குத, உனக்கு தட்டி எத்தி யார் தலைமையில அடிச்சு சொன்னது?
ஆ எனக்கு பிபி சிக்கனு மட்டன்லாம் இருக்குது. யார் மாதிரியா?
எழுந்துருங்க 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 தாத்தா.
அம்மா
பார்த்து தாத்தா, வர வர அம்மா போக்கு சரி கிடையாது, ரொம்பவே கோவப்படுறாங்க.
நம்ம மூட யாரையா? ஆமாம்மா, நீ சொல்றது உண்மைதான்.
என்னத்தான் நினைச்சிட்டு இருக்காங்க? நான் அப்படி என்ன தவறு செய்தேன்?
எங்க
ஏ யாரம்மா?
ஏன் என்ன
போய் சுத்தின்னு வர?
ஏய் யாரம்மா? தட்டு எடுத்து உள்ள வைடா.
தட்டி இருந்தா அவங்க கத்திக்க ஆக மாட்டேங்குது.
தட்டு இந்த கத்தி கித்தெல்லாம் உள்ளே எடுத்து வேண்டாம், பட்டுன்னு குத்திக்குவேன் நான்.
எப்போது பார்த்தாலும் கோ
எங்க போய் சுத்தின்னு வர? வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டுல இருக்கிற வேலை செய்யாது,
அது என்ன பச்சை பாட்டு?
என் தலையில அடிச்சிங்கன்னா மயக்க மட்டும் வந்து உன் தலையில அடிச்சேன் செத்து விடுவோம்.
ரத்தம் வந்துடும், ரத்தம் வந்துடும்.
போ போடா.
வீட்டுக்கு இருக்கிற வேலையெல்லாம் செய்யாத. எங்கடி போய் சுத்தின்னு வர?
நான் ஏன் செய்யணும்?
யார் வாயா?
எங்க சுத்தின்னு வர?
வாய் முண்டை கம்முந்தா இராண்டியா
சும்மா சும்மா அடிக்க வராங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்கல தாத்தா. அம்மா வர வர ரொம்ப கோவப்படுறாங்க. இதே போல பண்ணுங்க, நான் என்ன பண்ணுவேனே தெரியறது இல்ல.
மடக்கி தடக்குறான். ஆ யாருன்னா இசுக்கணும், யாருன்னா இசுக்கணும் ஓடு.
யாரா? யாரு? என்ன யாருன்னா?
நீ அடிக்க அடிக்க அது யாருன்னா இசுக்கணும் ஓடத்தான் போகுது.
அதான் நீயே சொல்லிக் கொடு அவளுக்கு.
என் மானம் கப்பல் ஏற போகுது. என்னத்துக்கு மாட்டிக்கிற?
வீட்டுல
குழந்தை மேல கை வச்சுட்டா இதே இடத்துல செத்துருவோம் நான்.
ஐயோ என்னப்பா சொல்ற?
செத்துருன்றா அது கூட சிரிக்குதுங்க பாரு.
தாத்தா வேண்டாம் தாத்தா.
என்னம்மா செத்துருன்னு சொல்றது கூட சிரிப்பாங்க?
அதான் எதுக்கு சொல்லணும் சொல்லு.
ஆ குழந்தையாச்சா என் கண்ணில் அடிக்கிற மாதிரி இருக்குதுமா.
ஆ அவளை அடிச்ச உனக்கு என்ன? இருக்கும் இருக்கும் இருக்கும்.
குழந்தை எவ்வளவு பாசமா வளர்க்குறேன் நானு.
ஐயோ
ஆ
தாத்தா பார்த்தியா, என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு.
பாசமா வளர்த்ததா இவர் நிக்கிறா பாரு எப்படி.
ஆ
அவர் வச்ச பாசம் துளி கூட உனக்கு கிடையவே கிடையாது.
எனக்கு கிடையாது.
அம்மா என்கிட்ட நீங்க பேசாதீங்க.
பெத்த பாசமா இது ரத்த பாசமா?
அண்ணன் தம்பி இவன் அது எதுவும் திருப்பி பார்த்தேன்.
ஆப்பாய் போச்சு.
தப்பா
நான் ஏற்கனவே கடுப்புல இருக்கிறேன்.
உள்ளம் குளிர்ந்த உத்தமரே உன்னை கண்டே.
இப்ப எக்ஸ்ட்ரா பாட்டா காலைல நூறு ரூபாய் சேர்த்து தருவியா?
கேக் வாங்கி கொடு.
அதே தான் கேக்கா
தாத்தா
ஆ.
போயா பேக்கு.
போகும்போது வரும்போது அந்த பெட்டிக்காரர் தான் என்ன ஒரு மாதிரியா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு.
அந்த ஆள் தான்ப்பா, அந்த ஆளுக்கு என் டப்சா கண்ணுமா. உன்னை பார்த்தா என்ன பார்க்குற மாதிரியா இருக்கும்.
தாத்தா நீங்க இல்லைன்னு வச்சுங்க,
ஆ ஆமா.
ஆ என்ன?
சத்தியமா சொல்றேன், நானும் செத்து போயிடுவேன்.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதடா ராஜா. இதுக்காடா உன்னை மார் மேல தோல் மேல தூக்கி வளர்த்தேன்.
அப்படின்னா அம்மாவை கோவப்பட வேணாம்னு சொல்லுங்க.
ஏய் கோவம் ஏன் வராதுடி?
என்ன
ஏன் வராது?
தாத்தா
கம்முன்னு என்னத்துக்கு அடிக்கிறா?
அவ பேச்சு தான் கேட்கறேன். எத்த பொண்ணு என் பேச்சு கேட்கறியா?
என்னத்துக்கு அடிக்கிறேன்னு கேட்கறேன்.
வீட்டு வேலையை எங்கன்னா செய்யறல, இவ்வளவு தூரம் படிக்க வச்சேன், இந்த காலேஜ்ல வேலை வாங்கி கொடுத்துருக்கிறேன், வீட்டுல சுத்தி இருக்கிறாளே கூட மாட வேலை செய்ய செய்ய என்ன உனக்கு?
ஆ ஆமா. ஆ யார் மதியா? நீ எல்லாம் பிறந்த உடனே வேலை கத்துக்கினியா?
ஆ
வீட்டு வேலையை சைனோ சைனோன்னு சொல்றாங்களே, எப்படி இது?
நீ சொல்லிக் கொடுக்க தானே.
நீ தான் கேட்கற தாத்தா.
என்ன அப்படியே குமுறப்பா?
இருக்குதா செத்து போட்டானே தெரியல. கம்முன்னு இருக்குமா? மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடின்ற மாதிரி ரெண்டு பக்கம் குமிரிக்கிறீங்க.
பெண்ணை பெத்தா மட்டும் போதாது, வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு சொல்லக்கூடாது.
ஏய் வாயாடுக்கு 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 முதல்ல பெத்தவங்களை ஏற்றி ஏற்றி பேசிக்கிற ராஸ்கோல். இது எப்பதான் தூங்குனே தெரியல இதுங்க. டேய் யாரம்மா என்னதான் உன் பிரச்சனை? தார் பார்த்தானே போட்டுக்கிறான், கம்முன்னு படுக்கணுமா இல்லையா? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் போனோம், படு.
ஏ ஹரிசே கம்முன்னு பண்ற.
அரிசி படு. என்ன யார
ஏ அமைதியா படுங்கடா.
அவனை என்னத்துக்கு படுக்க சொல்றீங்க?
குழந்தைங்க தூங்கிட்டோன்னு படுக்க சொல்றேன்.
ஆ தூங்குறதுக்கு படுறானப்பா.
எதை பார்த்தாலும் மொட்டையும் பட்டையுமா புரிஞ்சுக்காதீங்க தாத்தா.
நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு கேக்குறிய, ஆம்பளை பசங்க கூடவே சுத்துற அவதான்.
யாரு? நீ போய் பாத்தியா? நீ போய் பாத்தியா?
ஆ இல்லையா? எல்லாம் வந்து சொல்றாங்களே என்ன?
ஏமா உள்ள உட்காந்து பார்த்தா அந்த அஞ்சு பசங்க தான் உள்ள எகிரிக்கு நின்று குழந்தை கொண்டாங்க போல.
ஆ இவ அங்க இருக்க வச்சுதான் அந்த பசங்க வந்து சுத்துறானுங்க அவ கூட.
அவங்க எல்லாம் நல்ல பசங்கம்மா,
ஆமா.
ஆ
என் உடன் பிறந்த சகோதரர் போல.
ஆமா, அவனுங்களாம் நல்ல பசங்க சொன்னாங்களா உங்ககிட்ட?
ம் ஆ யாரு?
பாரு, அவனுங்களே இவ சொல்லி கொடுக்குறாளா?
உனக்கு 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 ஒண்ணுமே தெரியாது. இன்னும் ரெண்டு வருஷத்துல பெரிய ஆளாயிடுவீங்க. கம்மனிடுறா. ஏமா சும்மா குழந்தைலாம் அடிக்காதம்மா.
ஆ ஆ ஆமா
வேலை கத்துக்க வேலை கத்துக்கலன்ற. பிறந்த பொண்ணு பிறந்த வீட்லயும் கஷ்டம் பண்ணோம், புகுந்த வீட்லயும் கஷ்டம் பண்ணுமா?
ஐயா
புகுந்த வீட்டுல தான் போய் கஷ்டப்பட போறா.
ஐயா, தாய் வீட்டுல கத்துற படத்தை அங்க நல்ல பேர் எடுக்க முடியும்.
தாய் வீட்டுல இருக்கும்போது சுந்தரமா இருக்கட்டுமா? ஆ ஐயா
தாத்தா எப்பொழுதுமே எனக்கு நல்லது மட்டும்தான் சொல்லுவாரு.
நீ எல்லாம் பிறந்த உடனே அப்படியே வீட்டு வேலையை கத்துக்கிட்டேன் காட்டியா?
இல்லையா பெண்ண?
ஆ போமா, சும்மா இங்க இந்த குழந்தை திட்டிக்கிட்டே இருக்கிற.
ஐயோ, நீ குடுக்குற செல்லந்தாவா அவன் என்ன ஆத்த வர போறா பாரு.
எனக்கு தெரியும், நீ போ. ஆ நீ போய் சாப்பாடு செய்யுமா, போமா.
அதான்
சும்மா குழந்தை திட்டுறது.
தாத்தா ஏன் வர வர இப்படி துரும்ப இழைச்சு போறீங்க?
ஆ பெத்தவங்க எதுக்கு அடிக்கூடாதுன்னு பார்த்தா தமட்ட மாடு மாரி சுத்திக்கிறீங்க. ராஸ்கோல், என் வேற கருத்து ரூபாய்க்கு தெரியே.
நல்ல பேர் தான் எடுத்து கொடுப்பேன், நல்ல பேரு தான் எடுத்து கொடுப்பேன்.
என்னதே அம்மாவுக்கு தெரியக்கூடாது, நான் மூடி மறைச்சிருந்தேன்.
நீங்க கூட என்ன அடிக்கிறீங்க பாப்பீங்களா?
அந்த அஞ்சு பசங்க அந்த வழியா வந்து எட்டி பாக்குறான், நீ இந்த வழியா எட்டி பாத்துக்கிற.
எல்லாம் உங்களால தான்டா, சைலண்டா இருங்கடா.
என்ன இதே மாதிரி பண்ணியிருந்துன்னு வச்சுக்கோ, பங்குனி முஞ்சி சித்திரை ஒண்ணு வருஷம் போறதுக்கெல்லாம் தொக்குறாரு மாப்பிள்ளை.
நல்லா அழகா இருக்கிறாரு பாக்யராஜ் மாதிரி.
ஆ, அவர் கல்யாணம் பண்ணி வரதட்சணை கேட்கவே மாட்டாரு. சரிதானா?
ஆ ஐயோ, அவர் எனக்கு தேவையே கிடையாது.
உன் பேச்சுக்கே வர மாட்டார், அவர் பாட்டு கம்முன்னு இருப்பாரு. ஏமா?
நீங்க சொல்வதை எல்லாம் நான் கரெக்டா செய்து முடிக்கிறேன் தாத்தா.
ஆ, இதுக்கு மேல பொறுப்பா நடந்துக்கணுமா?
ஆமா சரி தாத்தா,
போற இடத்துல என்னடா பொண்ணு வளர்த்தா அப்படின்னு சொல்லக்கூடாது.
உங்க வார்த்தை இதோடு நான் மீறவே மாட்டேன்.
அதான் சரி.